கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இது ஒரு உண்மையான தகவல், முக்கியமான தகவல். வேதம் உண்மை என்பதை நிரூபிக்கிறது. நம்முடைய பரிசுத்த வேதாகமம் உண்மை, சத்தியம் என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக 3000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இருந்த ஆசரிப்பு கூடாரம் தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நம்முடைய பைபிளில் சீலோ என்ற இடத்தில்தான் ஆசாரிப்பு கூடாரம் இருந்ததாக கூறப்படுகிறது. ஜோசுவா 18:1 வசனத்தில் வாசித்தால் இது புரியும். இந்த சீலோ பகுதி தற்பொழுது டெல் சீலோ என்றும் அரேபிய மொழியில் கிபாட் சலூன் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சீலோ பகுதி இஸ்ரேல் தேசத்தின் மேற்கு கடற்கரை பகுதியில் அமைந்துள்ளது. இந்த பகுதியில் அரசாங்கத்தால் அகழ்வாராய்ச்சி நடத்தப்பட்டுள்ளது. அதில் வேதத்தில் சொல்லப்பட்ட ஆசாரிப்பு கூடாரம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆசாரிப்பு கூடாரம் சீலோவில் இருந்த ஆசாரிப்பு கூடாரம் என்று தற்பொழுது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் இருந்துதான் ஜோசுவா ஒவ்வொரு கோத்திரத்துக்கான நிலங்களை பங்கிட்டு பிரித்து கொடுத்தான். இதனை யோசுவா 18ஆம் அதிகாரம் சொல்கிறது. அதை நாம் வாசித்து பார்க்கலாம். இந்த பகுதியில்தான் அன்னாள் அழுது விண்ணப்பம் பண்ணியது மற்றும் ஏலி ஆசாரிய ஊழியம் செய்தது என்று கூறப்படுகிறது. இங்குதான் சாமுவேல் வளர்ந்ததையும் கூறுகிறது. அந்த இடத்தில் பல விலங்குகளின் எலும்புகளின் கூடுகள் காணப்படுகிறது. அது ஆசாரிப்பு கூடாரத்திற்கு பலி செலுத்தும் போது பயன்படுத்தப்பட்டவைகள் என அறியப்படுகிறது. இந்த தகவல் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட எல்லாம் சத்தியம், உண்மை என்றும் அது ஒரு ஜோடிக்கப்பட்ட புஸ்தகம் அல்ல என்றும் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இது ஒரு ஜீவனுள்ள புஸ்தகம். வேதாகமத்தால் நடந்தது எல்லாம் உண்மையான நிகழ்வுகள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இதை போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.